பிளாக் அண்ட் ஒயிட் தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நடிகை sarojadevi அவங்களோடு பழகிய நபர்கள் ஏராளம் பேர் இருந்தாலும் கூட தமிழில் அவங்க கதாநாயகியாக வந்தபோது அவங்களுக்கு திரைக்கதை வசனங்களை சொல்லி கொடுத்த நபர் தான் chitralayagopu. எண்ணற்ற படங்களில் அவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. நகைச்சுவை திரைப்படங்கள்னாலே chitralayagopu சார் தான். அவர் இன்னைக்கு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 94 வயதாகி இருக்கிறது. அவர் எப்படி சினிமா துறையில் sarojadevi வந்தாங்க, அவங்களுடைய நினைவலைகள் அன்னைக்கு எப்படி இருந்துச்சு நம்மளோடு பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. சார் வணக்கம். உங்களை சந்திச்சதில் நான் sarojadevi அவங்களுடைய நினைவலைகளோட தொடங்குறேன். எப்படி முதல்ல நீங்கள் sarojadeviயை சந்திச்சீங்க?
sarojadevi அவர்கள் ஏற்கனவே பக்த காளிதாஸ் படத்தில் அறிமுகமாகி கன்னட படங்களில் சில வெற்றி படங்களில் நடித்து ஃப்யூச்சரில் ஒரு நல்ல நிலைக்கு வருவோம் அப்படிங்கிற கால பதிச்ச நேரம் 1958ஆம் வருஷம் கதை வசனகர்த்தாவாக இருந்த ஸ்ரீதர் முதல் முதல்ல டைரக்ட் பண்ணுற படம் kalyanaparisu. அந்த kalyanaparisu கதை ஒரு முக்கோண காதல் கதை. அதில் ஜெமினி கணேசனுடைய ஜோடியாக கதாநாயகியாக sarojadevi அவர்கள் நடித்தாங்க. அது ரொம்ப கஷ்டமான கேரக்டர். வசந்தி என்ற அந்த ஹீரோயின் பாத்திரம் கடினமான ஒரு கேரக்டர் தான் சொல்லணும். அது ரொம்ப அனாவசியம், ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக ரொம்ப அழகாக பண்ணாங்க. அந்த படம் ஸ்ரீதருக்கும் முதல் படம், டைரக்ஷன் படம். நான் ஸ்ரீதருடைய கிளாஸ்மேட். நான் அந்த படத்தில் உதவி வசனகர்த்தாவாக நான் வேலை பார்த்தேன். அது எனக்கும் முதல் படம்.
ஸ்ரீதருக்கு முதல் படம், உங்களுக்கு முதல் படம்.
ஸ்ரீதர் ஏற்கனவே கதை வசனகர்த்தாவாகி முதல் முதல்ல டைரக்ட் பண்ண படம் கல்யாண பரிசு.
ஓகே, அதாவது அவர் ஆல்ரெடி கதை வசனகர்த்தா இருந்தார், டைரக்டரா முதல் படம்.
அந்த kalyanaparisu படம் ஸ்ரீதருக்கு மாத்திரம் இல்லை, சரோஜா தேவிக்கும் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது, ஒரு பெரிய லெவலுக்கு வருவாங்கன்ற ஒரு அடையாளம் பதிச்ச படம் அது. அந்த படம் மதுரையில் 25 வாரம், கோயம்புத்தூரில் 25 வாரம், சென்னையில் 25 வாரம் ஓடிய படம். பெரிய வெற்றி படம். அந்த படத்தில் அவங்க பேசின தமிழ் கன்னடத்துலேருந்து வந்து தமிழ் பேசினாங்க. நான் செட்டிலெல்லாம் உதவி வசனகர்த்தாவாக அவங்களுக்கு படித்து காமிச்சிருக்கேன். அவங்க பேசின தமிழ் உச்சரிப்பு ஒரு மாதிரி இருந்தாலும் ஒரு கொஞ்சம் பேசுகிற மாதிரி ஒரு அதை ரசிகர்கள் எடுத்து ஏற்றுக்கிட்டாங்க. அந்த படம் மாபெரும் வெற்றி படம். அதுக்கப்புறம் சரோஜாவினுடைய உயரம் எங்கேயோ போயிட்டு
எப்படி பேசுனாங்க சார்? அப்போ முதல்ல கன்னடம் மட்டுமே தெரிஞ்சு இங்க வரும்போது
கொஞ்சம் கொச்சர் தமிழ் மாதிரி இருக்கும், பட் அது கொஞ்சம் மாதிரி இருக்கும்,
லாங்குவேஜ் ஞாபகம் இருக்கா?
கொஞ்சம் வந்துக்கிட்டு போய்கிட்டே அது மாதிரி வரும். பட் போக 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 அவருடைய தமிழ் உச்சரிப்பு நல்லா பேசி ஒரு குழந்தைத்தனமாக ஒரு கொஞ்சம் மாதிரி பேசினா அப்படி இருக்கும். அப்படி ஒரு டெவலப்மெண்ட் பண்ணி அந்த மாபெரும் வெற்றி படம் அந்த படம். mgr அவர்கள், shivaji அவர்கள், geminiganesan, என்டிஆர், கன்னட ராஜகுமார், இந்த மாதிரி தென்னிந்திய கதாநாயகர்களுக்கு எல்லாருக்கும் ஜோடியாக ஒரு நூற்றுக்கணக்கான படத்தை பண்ணி பெரிய லெவலுக்கு பெரிய உயரத்துக்கு வந்துட்டாங்க.
அதுக்கெல்லாம் kalyanaparisu ஒரு பெரிய காரணமா இருந்து.
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட ஒரு தனித்தன்மை இருந்தது. அதாவது ஒருத்தரை பார்க்கும்போது நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் உணர்ச்சி தோன்றிடும். கால்கள் தனியாக எழுந்து இருந்துடும், ஒரு மரியாதை நிமித்தம் எழுந்து இருந்துடும். அத்தகைய ஒரு தனித்துவம் sarojadevi இருந்தது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க நடிகையாக இருந்த போதும் சரி, குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் சரி, கர்நாடக அரசு அவருக்கு பதவியெல்லாம் கொடுத்து கௌரவித்த போதும் சரி, எந்த பந்தாவும் இல்லாமல் கர்நாடகத்தோட ஒரு புன்சிரிப்போட சகஜமாக எல்லாருக்கிட்டையும் பழகிடுவாங்க. உதாரணத்துக்கு 13 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு சதாபிஷேகம் நடந்தது. அதாவது 80வது பிறந்த நாள் விழா. அதுக்கு அவங்களுக்கு அழைப்பு அனுப்பிச்சேன். ஃபோனில் பேசணும்னு நினச்சேன், முடியல. விழா நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து என்னுடைய சதாபிஷேக விழாவில் கலந்துக்கிட்டு என்னை அதிர்ச்சி அடைய வச்சாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. பரவாயில்ல, பழைய கதாசிரியர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாம்
இருந்தாலும் ஒரு படம் தான் நீங்க பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஒரு ஞாபகம் வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு ரொம்ப பெருமைப்பட்டேன். எமோஷ்னலாக ஆகிட்டேன். அந்த உயரத்துக்கு அவங்க அந்த சிரமப்பட்டு வரணும்னு ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தா, ஒரு வார்த்தை செய்தி அனுப்பிச்சிருந்தா கூட போகிறோம். போன வருடம் ஜூலை மாதம் சச்சிவ சரோஜாதேவியோட அடிக்கடி ஃபோனில் பேசுவாங்க. நான் கோபு வீட்டுக்கு போயிருந்தேன், அவர் இன்னைக்கு 93வது பர்த்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே எனக்கு அவங்கக்கிட்டேருந்து எனக்கு ஃபோன், கோபு உங்களுக்கு 93ஆமே பார்த்தீங்களா, படபடபடன்னு வந்துட்டு 93 வந்துச்சு. ஆமாங்க, டெய்லி வாக்கிங்லாம் போவேன். இப்போ இந்த கொரோனாலாம் வந்தப்புறம் வாக்கிங் போகிறத நிறுத்திட்டேன். ஐயோ, 93 வயசுலலாம் வெளியிலலாம் வாக்கிங் போகாதீங்க, வீட்டிலே நடங்க, சுச்சுவேஷன் நடங்க, அதுக்கெல்லாம் வெக்கப்படாதீங்க. அந்த அளவுக்கு சகஜமாக என்கிட்ட பேசினார். கமல் கூட அஞ்சலியும் போது சொன்னார், நான் தாயாக பாவிக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்.
ஆமா ஆமா.
நான் இப்போ நான் சொல்கிற சகோதரியாக என்னிடம் பழகிய நல்ல பண்புள்ள ஒரு டிசிப்ளின்டு உமன். ரொம்ப மூவ் ஆகிட்டேன். அவங்களுக்கு தென்னிந்தியாவில் மட்டும் இல்லை, அகில இந்தியாவில் நிறைய விருதுகள்லாம் வாங்கினாங்க. ஆல் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டும் மத்திய அரசு வாங்கினாங்க.
kalyanaparisu நேரத்துல அவங்கள பார்த்தீங்கல்ல, நீங்க டைலாக் சொல்லி கொடுத்தீங்கல்ல, அப்பவும் அதுக்கு பிறகு அவங்களுடைய வளர்ச்சி அதை எப்படி பார்த்தீங்க நீங்க? அந்த படத்துல அவங்க நடிக்க வரும்போதே இவங்க பெரிய நடிகையா வருவாங்க, இவ்வளவு ஆளுமை மிக்கவங்களா இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா?
உண்மையை சொல்லணும்னா கல்யாண படத்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய படங்கள் mgr ஓட, shivaji ஓட, ஆமாம், டைமே கிடையாது.
அவ ஒரே வருஷத்துலயே 6 படம்.
அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ச்சியாக பண்ண படம் விடிவெள்ளின்னு ஒரு படம். அது shivaji ஃபிலிம்ஸினுடைய சிஸ்டர் கன்சர்ன் பிரபலா பிக்சர்ஸ் அவங்க எடுத்த படம்னு நினைக்கிறேன். விடிவெள்ளின்னு பேர். அதனுடைய வெளிப்புற காட்சியெல்லாம் வேட்டைக்காரம்புதூர்னு shivaji ஓட ஃப்ரெண்டு அந்த ஊரில் நடந்தது. யூனிட்டில் அவங்க நடிக்கும்போது எல்லாரோடையும் கேமராமேன் வின்சென்ட், ஆர்ட் டைரக்டர், எங்கள் ஊரில் அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாரு கூடயும் சகஜமாக பேசி அந்த ஒரு பண்பு கடைசி வரைக்கும் அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. அவங்களுடைய உயரத்தை அவங்களே தான் அவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்க.
நீங்க அந்த கல்யாண பரிசுக்கு அப்புறம் எந்த படத்துலயும் sarojadevi கூட ஒர்க் பண்ணலையா?
நாங்கள் அதனால தான் நான் என்னுடைய சதாபிஷேகத்துக்கு அவங்க வந்தபோது ஆச்சரியப்பட்டேன்.
வாய்ப்பே கிடைக்கலையா?
அதுக்கப்புறம் நான் சந்திச்சதே எப்பாவது ஒரு கேஷுவலாக எங்கேயாவது பார்த்தா தான் உண்டு. 50 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பழைய டெக்னீஷியன் ஒரு கதாசிரியரை ஞாபகம் வச்சுட்டு வந்து கௌரவப்படுத்தினாங்கன்னா அவங்க பண்பை நம்ம பாராட்டாமல் எப்படி இருக்க முடியும்? அப்பேற்பட்ட சகோதரி மாதிரி இருந்த sarojadevi இன்றைக்கி இல்லை. சவுத் இந்தியான்னு சொல்ல முடியாது, ஆல் இந்தியாவிலேயே அவங்க பேர் sarojadeviங்கிற பேர் நிலச்சி நிற்கும். அதை பற்றி சந்தேகமே இல்லை. என்னுடைய மனமார்ந்த அஞ்சலி வீடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
படம் டைரக்ட் பண்ணீங்கல்ல, அப்போ நீங்க sarojadeviயை நடிக்க வைக்கணும்லாம் நீங்க நினைக்கலையா?
நான் ஒரு எழுத்தாளனாக இருக்கணும்னு தான் விரும்பினேனே தவிர டைரக்டர் ஆகணுன்ற எண்ணங்கள் எனக்கு வந்தது கிடையாது. காரணம், நானும் டைரக்டர் ஸ்ரீதரும் 5ஆம் கிளாஸ்லேருந்து ஒன்றா படித்தவங்க. நான் ஏதோ ஒரு ஏற்றுமதி இறக்குமதி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என்கிட்ட ஹியூமர் சென்ஸ் இருக்குன்னு சொல்லி ஸ்ரீதர் தான் என்னை கம்பல் பண்ணி இதை ரிசைன் பண்ணி என் கூட வந்துருன்னு கூப்பிட்டு kalyanaparisu முதல் படத்துலேயே மன்னாரன் கம்பெனி இந்த நகைச்சுவையெல்லாம் எழுத வச்சாங்க.
ஆமா.
எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், அவர் ஸ்ரீதருக்குனுடைய கிளாஸ்மேட்டு, அவர் அசிஸ்டன்ட் உதவி வசனகர்த்தான்னு சொன்னதே கிடையாது. அதனால ஒரு geminiganesan ஒரு சரோஜா தேவியோ, ஒரு விஜயகுமாரியோ, ஒரு ஏ நாகேஸ்வரராவோ அவங்களாம் ஒரு டைரக்டருடைய ஃப்ரெண்டுன்ற முறையில் ஒரு உதவியாளனா யாரும் மீட் பண்ணி அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய படங்கள், ஸ்ரீதருடைய படங்கள்லாம் நான் தான் நகைச்சுவை எழுதுவேன்னு அவரே சொல்லுவார். எல்லா படத்துக்கும் நான் தான் அவசரம் எழுதுவேன். NSK முதலிடத்த மீண்ட சொர்க்கம், விடிவெள்ளி, போலீஸ்காரர் மகள், சுமதாங்கி, எப்பேற்பட்ட படங்கள். எல்லா கவிஞர் கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், மருதகாசி, இது மாதிரி கவிஞர்கள், நல்ல மியூசிக் டைரக்டர்கள். இல்லை, நீங்கள் சற்று முந்தைய கேட்டீங்க, ஏன் sarojadevi கதாநாயகர் போட்டு நீங்கள் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் எடுக்கலைன்னு. நான் டைரக்டர் ஆனதே நானே எதிர்பார்க்காத ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி. நான் டைரக்டர் ஆனதுக்கு காரணமே நாடகம்தான். எனக்கு திடீர்னு சைனா பாரத் இந்தியாவில் நடந்தபோது ஒரு நட்சத்திர விழா நடத்துகிறோன்னு சொல்லி நடிகர்கள்லாம் சேர்ந்து நட்சத்திர விழா நடத்துகிறாங்க. அதில் ஒரு 1 hour play எழுது அப்படின்னு சொல்லி shivaji சார் என்கிட்ட கேட்டார். அது சொல்லிவிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டாக கொடுத்தாரு. Geminiganesan, Nagesh, VKR, AVM Rajan, Muthuraman, Savitri, Padmini, இவ்வளோ பேருக்கு நம்ம எப்படி கேரக்டர் வச்சு கதை எழுதுன்னு. சரி, ஒரு ஊரில் 4 ஹீரோயின், 4 பேருக்கு 4 மாப்பிள்ளை, 8 பேருக்கு வேலை ஆச்சு. அவங்களுக்கு அப்பா அம்மா ஒரு 12 பேர். இப்படி இட்டு கட்டியே எழுதின ஒரு நாடகம் அந்த கலாட்டா கல்யாணம். அந்த கலாட்டா கல்யாண நாடகத்தை யுத்த நிதி வசூலுக்காக ஒவ்வொரு ஊராக போய் கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, மெட்ராஸ் இதெல்லாம் நடந்தது. அந்த நாடகம் ஹாஸ்ய நாடகம். அப்போ ஸ்ரீதர் வேடிக்கையாக சொன்னார், அண்ணா நான் பெரிய டைரக்டராக இருக்கலாம், எனக்கு இந்த ஸ்டேஜ் டைரக்ஷன், அந்த மூமெண்ட்டு, இந்த திடீர்னு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணிக்கணும், நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு அவர் முழு இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த நாடகத்தை சக்ஸஸ் பண்ணது shivaji சார் தான். சேலத்தில் வந்து இதை நான் படமாக எடுக்க போகிறேன், இந்த கதை என்னை ஸ்ரீதருக்கு உன் ஃப்ரெண்டுன்னு கொடுத்துடாருன்னாரு. இல்லை, இது ஒரு 1 hour script, எனக்கு நாடக கதை எனக்கு தெரியும், இது ஓடுமா ஓடாதான்னு. அதை தான் கலாட்டா கல்யாணம்னு படமாக எடுத்தார். அவருடைய சிஸ்டர் கன்சர்ன் எடுத்தார். உடனே எனக்கு இந்த கலாட்டா கல்யாணம் நாடகம் சக்ஸஸ் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது. நாடகத்து பேரில் ஒரு ஆர்வம் வந்தது. அப்போது balachander சாமியுடைய ராகினி ரெகுலேஷன், சிவனுடைய பொலிட்டிக்கல் சட்டையர், அவருடைய ஒரு ட்ரூப்பு, இன்னொரு பக்கம் SV Sahasranamam Shehbaz stage, இன்னொரு பக்கம் மனோகர் அசைச்சிட்டு இருக்காரு ரங்கேஸ்வரன் அது இதுன்னு. இப்படி shivaji நாடகம் பண்ணுறோம் நாடகம், இப்படி பெரிய பெரிய நாடக கம்பெனிகள் நடுவில் நானும் ட்ரிப்ளிகேட் யூனிட்டி கிளப்பில் நிறைய நாடகங்கள் எழுதி என்னுடைய நாடகங்களில் வீட்டுக்கு வீடுன்னு ஜெய்சங்கர் லக்ஷ்மியை வச்சு படம் எடுத்தேன். நான் எழுதின நாடகம் தான் kasethankadulada.
காசி தாங்க.
அதில் முத்துராமன் மனோரமாவும் ஸ்டேஜில் நடித்தாங்க, வெந்நீராடை மூர்த்தி இவங்கெல்லாம் நடித்தாங்க. அதில் சாமியார் கேரக்டர் balachander ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ரமணின்னு ஒருத்தர் மிமிக்ரி அவர் பண்ணார். அவருக்கு பெரிய வரவேற்பு இருந்தது. avm Chettiar ஃபேமிலியோடு வந்து பார்த்தாரு. என்ன அவருடைய சன் முருகன் கூப்பிட்டு இந்த படத்தில் இதை நாங்கள் படமாக எடுக்க போகிறோம், இந்த படத்தை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும்னு. சார் சார் நான் கதை வசன கர்த்தாவாக இருக்கணும்னு தான் விரும்புகிறேன். அதுக்குள்ள நான் நிறைய கதைகள் ஸ்ரீதருக்கு வசனம் எழுதினது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நிறைய படங்கள், கலாட்டா கல்யாணம், சுமதியின் சுந்தரி, சாந்தி நிலையம், அது மாதிரி நிறைய படங்கள்
எல்லாமே சக்சஸ்
நிறைய படங்கள் எழுதியிருக்கேன். பட் டைரக்டர் ஆகணுன்ற விருப்பமே எனக்கு இல்லை. நான் சொன்னேன், சார் நான் ஸ்ரீதரோட பார்ட்னர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி இருக்கேன், என்னை அடிக்கடி பாம்பேக்கில் அனுப்புகிறார், அவர் இங்கே ஷூட்டிங் பார்த்து வர்றார், அங்கே போய் சங்கர் ஜெயகிஷன் உள்ள உட்காந்து இந்த காரணம் எங்கள் நெஞ்சோரில் இருக்கிற எந்தியில் இருந்தோம், காவேரி நேர்மொழி எந்தியில் இருந்தோம். அது சம்மந்தமான வேலையெல்லாம் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்துட்றேன். ஒரு பி மாதவனையோ cvrajendiran ஐயோ வச்சு இந்த நாடகம் நல்லா வரணும், இந்த சப்ஜெக்ட் நல்லா வரணும்னா நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு உடனே நான் ஸ்ரீதருக்கு ஃபோன் பண்ணி நான் டைரக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டேன். யாராவது பண்ணுறாங்க, நீ பண்ணுறதுக்கு என்னடா பண்ணு ரியலி சரின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவாக வந்த சான்ஸு. அதுக்கப்புறம் எல்லாமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். pnsundharmன்றவர் கேமராமேன், அவர் கேமராமேன் அசோசியேஷனுக்கே பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் வின்சென்டனுடைய சிஷ்யன். வின்சென்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா கமால் கோஷ்னு ஒரு பெரிய கேமராமேன் இருந்தார். அப்படி போயிட்டே இருக்கும் அந்த காலத்து எல்லாம். ஸ்ரீதர் யூனிட்னா ஒரு டெக்னீஷியன்ஸுக்கு ஒரு மரியாதை கொடுத்த ஒரு காலம் அது. ஸ்ரீதர் டைரக்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் டெக்னிக்கல் யூனிட்டுக்கு ஒரு இப்போ சாதாரணமாக அந்த shivaji படம், mgr படம், ஜெய்சங்கர் படம், geminiganesan படம் அப்படி தான் சொல்லுவாங்க.
ஒரு மரியாதை. அப்படின்னு இல்லாம
ஒரு bhimsingh படம், ஒரு ஸ்ரீதர் படம்னு சொல்ல ஆரம்பிச்சது ஸ்ரீதர் யூனிட் வந்ததுக்கு அப்புறம் தான்.
அந்த அளவுக்கு முக்கியத்துவம் ஸ்ரீதர் மேல இருக்கக்கூடிய ஒரு நீங்க ஸ்ரீதர்
நானே வருத்தப்பட்டிருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு நாடகம் எழுதி ஸ்கிரிப்ட் எழுதி அதை நாடகத்தை சக்ஸஸ் பண்ணி அதை avm மாதிரி ஒரு பெரிய ஸ்தாபனம் எடுத்து அது kasethankaduladaன்னு பைலட் தேட்டர் ரிலீஸ் ஆகி ஓகோன்னு போயிட்டுருக்கேன். ரசிகனை கேட்டீங்கன்னா தேங்காய் சீனிவாசன் படம் அப்படி நமக்கு குப்பு ஆகிடும். என்ன ரசிகர்கள் தான் அவர்களுக்கு அவர் தான் shivaji படம், mgr படம் அப்படி தான் சொல்லுவாங்க. bhimsingh படம், ஸ்ரீதர் படம், ஸ்ரீதர் படம்னு அவர் தனியாக அவருக்கு ஒரு மரியாதை இருந்தது.
சொல்லுங்க ஃபர்ஸ்ட் ஸ்ரீதர். இப்ப ஸ்ரீதர் மேல ஒரு பெரிய விமர்சனம் இருக்கும். ஹேமமாலினி தமிழ்ல நடிக்க வரும்போது இவங்க தமிழ் படத்திற்கான முகம் இல்லை அப்படின்னு ஹேமமாலினி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹிந்தியில போய் அவங்க சக்சஸ் ஆனாங்க. இன்னைக்கு வரைக்கும் டாப் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஜெயலலிதா, வெண்ணிறாடை நிர்மலாலாம் வந்தாங்க. ஏன் ஹேமமாலினியை நிராகரிச்சாரு?
ஜெயலலிதா ரோலுக்காக ஹேமமாலினியை புக் பண்ணல நாங்கள். வெண்ணிலா நிர்மலா நடித்தாங்களே அந்த கதாபாத்திரத்துக்காக தான் ஹேமமாலினியை புக் பண்ணோம்.
ஆமா,
அது மூஞ்சி நல்லா இல்லைன்னு சொல்லி நாங்கள் அனுப்பலை. அப்போது கேமராமேன் வந்து எங்களுக்கு ஜனக் ஜனக் பாயல் பாஜன்னு santharam படம், அதில் கேமராமேன் ஒர்க் பண்ண பாலகிருஷ்ணான்றவர். ஏன்னா இப்போ அந்த வின்சென்ட் எங்களை விட்டு பிரிஞ்சு தனியாக போயிட்டார் மலையாள படத்துக்கு. அவரை புக் பண்ணியிருந்தோம். அவர் தான் சொன்னார், ரொம்ப மெலிஞ்சிருக்கு, ப்ரொஃபைல் வச்சா ரொம்ப இதுவாக தெரியுது அப்படின்னு ஒன்று. ஏற்கனவே ஜெயலலிதா கதாநாயகியாக புக் பண்ணி பாட்டு மன்னன் என்னும் பேரை சொல்லி சொல்ல சொல்ல அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போது 2-3 சீன் ஹேமமாலினியை வச்சு எடுத்தாச்சு. எல்லாரும் ஒருமிக்க இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்த சில பேர் அபிப்பிராயம்னு சொன்னாங்க, மெலிச்சா இருக்காங்க, ரொம்ப ஒல்லி கிச்சி மாதிரி இருக்காங்கன்னு பயமுறுத்தின உடனே ஸ்ரீதர் கன்ஃபியூஸ் ஆகிட்டார். கோபு அவங்க மதுரைகிட்ட சொல்லி, நான் அடுத்த படத்தில் ஏதாவது யூஸ் பண்ணுறேன், நீ அவங்கள சொல்லி புக் பண்ணுறது நீ, கேன்சல் பண்ணுறது நானா அப்படின்னு ஜோக் கூட ஆச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய், ஒன்றும் இல்லைம்மா, விநியோகஸ்தர்கள் போட்டு குழப்பி ஒரு வழிய இந்த படத்தில் அவங்க இல்லை, சரி சார் அப்படின்ட்டு அந்த அம்மா கோபமாகவே போயிட்டாங்க. அதில் பாருங்க, விஜயின்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாமானிட்டு நானும் சீக்கிரம் போய் பாம்பேயில் உட்காந்து ஆரம்பம் வந்தது. அது எப்படின்னு கேட்டால், அந்த அம்மா உடம்பெல்லாம் தேய்ச்சி rajkapoor அந்த அம்மாவை புக் பண்ணி ட்ரீம் கேர்ள் ஆஃப் நார்த் அப்படின்னு பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் வடநாட்டில் யூஸ் பண்ணி பெரிய பூஸ்ட் பண்ணி வந்துட்டாங்க. இப்போ கிரிக்கெட் மேட்ச்சில் பார்க்கும்போது கூட கெட் அந்த வாட்டர் பியூரிஃபையர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே தெரியுறாங்க, நல்லா வளர்ந்துட்டாங்க. அப்போ நாங்கள் பல படங்கள் எடுத்து பரமபதம் அந்த படத்தில் ஏணி பாம்பு மாதிரி ஏணி மேலே ஏறி பாம்பு மேலே இறங்கி ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்தில் ஹேமாமாலினி போட்டால் அந்த படத்தில் நல்லாயிருக்கும் shivaji. அப்போ அமிதாப் பச்சன் இன்ஸ்டியூட்லேருந்து வந்த புதுசு அவர். அப்போ ஜிதேந்திரான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தார். ஜிதேந்திரா பெரிய hero, Amitabh Bachchan second hero மாதிரி இருந்த பீரியட். அப்போ அவங்க இங்கே தமிழில் shivaji வச்சு அந்த படத்துக்கு ஹேமமாலினி போடலாமே, நம்ம அது மாதிரி திருப்பி அமிச்சோமே போகலாமா அப்படின்னு போய் பார்க்கணுன்னு அவங்க அந்த பழசை பற்றி பேசவே இல்லை. எப்போ வேணால் சொல்லுங்கள், நான் டேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒத்துழைப்பு பண்ணாங்க. அதனால எந்த வருத்தமும் கிடையாது. நாங்களும் தமிழில் எடுத்தோம், அந்த படம் சரியாக போகலை. ஹிந்திலையும் எடுத்தோம் ககிலிச்சாளுங்க, அந்த படம் அமிதாப் பச்சன் நடித்த படம், அதுவும் சரியாக போகலை. அப்போது நான் kasethankaduladaக்கு அப்புறம் ஒரு பீரியடு வந்தது. நிறைய பிளாக் அண்ட் ஒயிட் படம், பட்ஜெட் படங்கள்லாம் ப்ரொடியூசர் சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எங்கள் வீட்டு கிச்சனை பார்க்கணும் இல்லையா, அதுக்காக இந்த பட்ஜெட் படங்கள்லாம் ஜெய்சங்கர் நான் எப்போ கூப்பிட்டாலும் காட்சி தருவார். ஒரு 7-8 ஜெய்சங்கர் படம், அத்தையா மாமியா, காலமடி காலம், ராசி நல்ல ராசி, நான் பாட்டுக்கு சைட்லேயும் போக இங்கே ஸ்ரீதர்கிட்டையும் கேப் கிடச்சா முடிஞ்சால் போய் அவர் செட்லேயும் ஒர்க் பண்ணுவேன். அந்த நம்ம டைரக்டர் ஆகிட்டோம், பழைய கதை வச்சன அந்த ஈகோலாம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கிடையவே கிடையாது.
கிடையாது.
ஸோ அந்த ஹேமமாலினி நீங்கள் கேட்டது அவங்க பெரிய இதுவாக இருந்தாலும் அதை பற்றி அவங்கள கேன்சல் பண்ணி அம்சன்றதை பற்றி மனசில் வச்சுக்காம கௌரவமாக எங்களை ட்ரீட் பண்ணாங்க.
எப்படி அந்த ஒரு சினிமாவை நகைச்சுவையா ஒரு சினிமா வசனத்தை கொண்டு போகணுங்கிறது எப்படி உங்களுக்கு இயல்பா வந்துச்சா?
எனக்கு சுபாவத்திலே எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும். 11 வயசுலேருந்து நான் படம் பார்க்கும்போது என்எஸ் கிருஷ்ணன் மதுரம் அவங்க பேரை போஸ்டரில் போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு தான் உள்ளே போவேன். அந்த அளவுக்கு காமெடி வரல ஒரு இஷ்டம். அது இல்லாமல் எனக்கு ஒரு பெரிய இது, எங்கள் மதரே ரொம்ப காமெடி சென்ஸ் உள்ளவங்க. அவங்கெல்லாம் தஞ்சாவூர் பக்கம் இந்த கிண்டல் வெட்டு இதெல்லாம் பேசி அவங்க பேசுகிறது எல்லாமே எனக்கு உன்னிப்பாக கவனிப்பேன்.
எப்படி இந்த அம்மாவுக்கு இந்த மாதிரி சாவு விட்டு போவாங்க, ஏன் நீ கதறி கதறி அழுகுறா, நடுவில் வந்தவன் நடுவுலேயே போயிட்டான், பசங்களை கவனிப்பியா அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன், இப்படி காமெடியாக பேச இந்த புடவை போட்டு அழுது அவங்களாம் கூட செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி ஒரு கேரக்டர் எங்கள் அம்மா.
அங்க உட்கார்ந்துட்டு அங்கேயே உட்கார்ந்து
அவங்களே எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி பண்ணுவோம். அப்போ நிறையா படிப்பேன். அப்போ செங்கல்பட்டுல நானும் ஸ்ரீதரன் நாடகங்கள் போட்டபோது ஸ்கூலில் அவர் ஹீரோ, நான் காமெடியன். பிற்காலத்தில் பாருங்கள், அவர் முக்கோண காதலில் இப்போ லேடிஸ் சப்ஜெக்ட் எழுதுறதுலேயும் பெரிய டைரக்டர் லெவலில் வந்தார். நான் ஒரு காமெடி எழுத்தாளனாகவும் காமெடி டைரக்டராகவும் இது பண்ணேன். நாடகத்தினுடைய பேக்ரவுண்டு என்ன தொடர்ந்து இது மாதிரி பண்ணுறது. என்னுடைய ஃபீலிங் என்னென்னா, எனக்கு கிடைச்ச காமெடியன்ஸ் ஆரம்பத்துலேருந்து டிஆர் ராமச்சந்திரன் பழைய காலத்தாள், அவர் காமெடியன். வைஜெயந்தி மாலா ஹீரோயினோட வாழ்க்கைன்னு ஒரு படம் avm நடிச்சிருக்காரு. அந்த படத்தை நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்துருக்கேன். நான் கனவுல கூட நினச்சதில்லை அதே avm படத்தை நான் kasethankadulada டைரக்ட் பண்ண போகிறேன். டிஆர் ராமச்சந்திரன், கே சாரங்கபாணி அவங்களும் பழைய ஜாம்பவான்கள். அவங்களுக்கெல்லாம் டைலாக் எழுதியிருக்க சுமதாக்கில் தங்கவேலு, VKR, Nagesh, Thengai Srinivasan, Venniramurthy, so, SV Sekar, Mahendran, இந்த மாதிரி கவுண்டமணி செந்தில் வரைக்கும் காமெடியன்ஸ் யாரோ avm படத்தில் நடித்தார்ல, உலகம் பிறந்தது எனக்காக.
கவுண்டமணி செந்திலுக்கு வரைக்கும்
ஸோ அது வரைக்கும் நான் நம்ம காமெடியன்ஸினுடைய டைமிங் மாதிரி ஹிந்திலையும் கிடையாது, தெலுங்குலையும் கிடையாது, கன்னடத்துலையும் கிடையாது. நம்ம ஒரு நாடக பேக்ரவுண்டில் வந்தாங்க ஒரு தங்கவேலு அண்ணனோ ஒரு விகேஆரோ அவங்க அவங்களுக்கு தனி பாடி இருந்தது. அது பாலையா கிரேட். உதாரணத்துக்கு சொல்லணும்னா rajini படம் பார்த்தாராம், காதலிக்கு நண்பர்களே ஃபுல்லாக உட்காந்து பார்க்கணும். கோபுக்கு ஃபோன் பண்ணி கேசட் அனுப்ப சொல்லு. அப்புறம் என் சன்னு மூலமாக கேசட் வாங்கி பார்த்து இந்த படத்தில் ஹீரோ பாலையா தான், அவருக்கு இதை ரீமேக் பண்ணால் பாலையார போர்ஷனை நடிக்கக்கூடிய ஆள் யாரும் கிடையாது அப்படின்னு rajini யே சொல்கிறாங்க. ஹீரோக்கெல்லாம் பேர் கிடைக்காது. அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாலையாவை.
நீங்க தான் அதெல்லாம் ரெடி பண்ணது அந்த காமெடி.
அவர் அந்த ரோலை அனாவசியமாக பண்ணார்.
இல்ல அது எப்படி சார் நீங்க
அதாவது ஒரு கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்ன இருக்குது, சின்ன பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு சொல்கிறான் பாரு, எங்கள் அப்பா பணக்கார பையனுக்கு தான் கல்யாணம் வந்துட்டு பாரு, என்னுடைய ஆசையாக தான். நீங்கள் பணக்காரனான்னு கேட்டோம்னா கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு ஆமான்னு சொல்லிடுவோம், பொய் சொல்லிடுவோம். அதை காப்பாற்றுறதுக்காக தன் பணக்கார ஃப்ரெண்டை தன் அப்பா மாதிரி நடிக்க வைக்கிறான். அவன் அந்த ரவிச்சந்திரன் கேரக்டர் தான் ஒரு பெரிய கோடீஸ்வரன்ற மாதிரி கொண்டு போய் அந்த காதலை டெவலப் பண்ணுவான். அதுதான் கதை. ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளே திருப்பங்கள். அப்போ நான் சொன்னேன் ஸ்ரீதர்கிட்ட இந்த கதையை, அப்போ நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் அவனுடைய ஒரிஜினல் அப்பாவே ஏதோ ஒரு சந்தர்ப்ப அவசரத்தால் அந்த ஊருக்கு வரோம். இந்த பொண்ணோட அப்பா வந்து அவன் பழைய காலத்து ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க. இவரே என் சம்பந்தியாக வரும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். நிறைய காமெடி பேலன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அந்த திருப்பம் அவருக்கு படிச்சது. அதனாலேயே டைட்டிலில் கதை வசனம் ஸ்ரீதர் கோபுன்னு போட்டார். எனக்கு பெரிய லிஃப்ட் அது.
ஓ சூப்பர்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 15 படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன். கன்னடத்துலேயும் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்கேன். தைரிய லட்சுமி தமிழ் கன்னடம் அனந்தராமன் ஒருத்தர் அவர் டைரக்ட் பண்ணார்.
mgr க்கு பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் அப்போ ஜெய்சங்கர் படங்கள்லாம் பண்ணியிருந்தேன். அப்போது உரிமை குரல், மீனவ நண்பன், அது மாதிரி படங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அங்கே பிஸியாக இருந்தேன். அதுக்கப்புறம் avm ல தொடர்ச்சியாக வசந்தி, பாட்டி சொல்லி கேட்டாலே, உலகம் பிறந்தது எனக்காக, கொஞ்சம் avm ல பிஸியாக இருந்தேன். ஒரே ஒரு நாள் ஷூட்டிங்கில் mgr ஓட ஒர்க் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, sivanthamaan ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல mgr தான் புக் பண்ணிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் கூட பண்ணோம். அதுவும் அதே மாதிரி தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்து கொடுமை ஆட்சியை நீக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிற ஒரு சீனை mgr பேசுகிற மாதிரி எடுத்தோம். அதுக்கு ரியல் விவேகானந்தா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்து, அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய கால்ஷீட் பிரச்சனை, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு ஒன்று அந்த படம் எடுக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் தான் sivanthamaan எடுத்தோம். அப்போ அதை நிப்பாட்டியாச்சு. ஸோ எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு வருத்தம் இருக்குது, அவருக்கு என்ன ஏது இல்லை. ஆனால் அவர் ஃபுல் அண்ட் காமெடியெல்லாம் நடிக்க மாட்டார், அதுவும் எனக்கு தெரியும். அவருக்கு சப்ஜெக்ட் இது எனக்கே எப்போ உங்ககிட்ட ஃப்ராங்காக சொல்லணுன்னா, நாங்கள் மாடர்னாக மாதிரி ஃபுல் அண்ட் காமெடி கொடுத்தவங்க. அதுக்கப்புறம் இந்த bharathiraja பீரியடில் கிராமிய கதைகள்லாம் வந்து படமாக்கி கோயம்புத்தூர் பாஷையை அப்போ நம்மள அவங்க வந்து வந்து போயிட்டு வந்து போயிட்டாங்க. இது இல்லை, இந்த இது ஃபாலோ பண்ணுறதே கஷ்டம். அது மாதிரி அந்த திருநெல்வேலின்னா திருநெல்வேலி பாஷை, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் பாஷை, இதை பாப்புலர் பண்ணி bharathiraja மல்ல மல்லன்னு அவங்க அவங்க சிஷ்யங்க வந்து கிராமிய இதை ரசிகர்கள் பண்ண உடனே உண்மையாக நாங்கள்லாம் க்ளீன் போல்டு. கிராமியம்னா எங்களுக்கு என்னன்னே தெரியாது. சீரன் சரி நானும் சரி அந்த பக்கமே போகல. அதுதான் உண்மை. நாங்கள் வந்த காலத்தில் பிரகாஷ் அவங்களாம் கொடி கட்டி பறந்தாங்க. அடுத்த தலைமுறையில் நாங்கள் வந்தோம். எங்களுக்கு அப்புறம் அப்படி balachander வந்தார், அவருக்கு அப்புறம் bharathiraja வந்தார், அவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்தாங்க. இப்போ அவருக்கு அப்புறம் டிஜிட்டல் அது இதுன்னு எங்கேயோ புரட்சிகரமாக மாறி போச்சு. இப்போ இருக்கிற சினிமா பேட்டர்னு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இப்போ பேரனை கேட்டு டிஜிட்டல் எடிட்டிங்னா எப்படி, நாங்கள் அந்த காலத்தில் ஃபிலிம் சொல்லுற ஒரு பீப்பாவில் போட்டு அதை சுற்றிக்கிட்டு உட்காந்துருப்போம். இப்போ எப்படி அவனை கேட்டு தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு இது. அப்போ நாங்கள் கிரேனை கூட எடுத்துகிட்டு போக முடியாது அவுட்டோருக்கு. கட்டுற வண்டியில் கேமராவை வச்சு அந்த வண்டியை கீழே தூக்கி இதை மேலே தூக்கிலாம் பண்ணிடுவோம். விடிவெள்ளியில் இதே sarojadevi நடிச்சிருக்காங்க. அதனால் டெக்னிக்கலி கேமராலாம் இப்போ கலர் பிக்சரில் அதுவே எல்லாம் ப்ராசஸ் பண்ணிக்குது. நாங்கள் அப்போல்லாம் கேமராமேன் ஒவ்வொரு லேபுக்கு போய் ஒவ்வொரு ஷார்ட்டாக அந்த லேபை இன்சார்ஜ் கிட்ட சொல்லி இதில் டென்சிட்டி கம்மியாக இருக்குது, இதை ஏற்றுங்க, அதை இறக்குங்க. இப்போ டென்சிட்டினா என்னன்னு கேட்பாங்க. பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு.
அப்புறம் ஜெயலலிதாவுக்கு
வெண்ணிலாடைன்னு அந்த படம் ஜெயலலிதா புக் பண்ணி
ஆமா, அதுக்கப்புறம் வேற படங்கள் பண்ணீங்களா ஜெயலலிதா?
அவங்க ஸ்ரீதர்கிட்ட பண்ண படம் ஒரே ஒரு படம் தான். அதுக்கப்புறம் அவங்க mgr குரூப் போனாங்க. அவரோட நிறைய படங்கள் நான் அவங்களுக்கு நிறைய எழுதியிருக்கேன்.
அப்படியா?
கலாட்டா கல்யாணம் அவங்க கதாநாயகியை, அப்புறம் சுமதி சுந்தரி அவங்களுக்காக வெண்ணிலாட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
shivaji கூட பண்ணதுக்கெல்லாம்.
நான் பேசும்போதே சிரிப்பாங்க, உங்களுக்கு அந்த ஹியூமர் சென்ஸ் இருக்குன்னு. ரொம்ப க்ளோஸாக பழகியிருக்கேன் அவங்களோட. என்னுடைய சன்னை ஒரு இன்டர்வியூக்காக போய் நான் கோபு சன்னணுன்னு அப்படியே உட்காருங்கன்னு சொல்லி ரொம்ப என்னை கண்டா ரொம்ப இஷ்டம், நீங்கள் நிறையா படிங்கன்னு புக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. சங்கர் ஜெயகிருஷ்ணோட உட்காந்து கம்போசிங்கில் உட்காந்துருக்கேன் நார்த் இந்தியாவில். அதே மாதிரி lakshmikantpyrilal கொடி கட்டி பறந்தப்போ kathalikaneramillai ஹிந்தி பாட்டுக்காக அவங்களோட உட்காந்துருக்கேன். rajkapoor படம் நசரானா kalyanaparisu ஹிந்தியில் எடுத்தபோது அவரோட உட்காந்து இப்படி ஒரு செங்கல்பட்டில் ஒரு நானும் ஸ்ரீதரும் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பிறந்து வளர்ந்து அவங்களோட பழகிற பாக்கியம், அவங்கள வச்சு வேலை வாங்குகிற பாக்கியம் கிடைச்ச ஒரு பெருமையாக நினைக்கிறேன். 93 பூர்த்தியாகி 94 நடக்குது. ஸோ பழைய இன்சூரன்ஸ் எல்லாம் அசை போட்டுக்கிட்டு காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கேன்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம தொடர்ந்து சந்திப்போம் நிறைய நிகழ்வுகளில். உங்ககிட்ட கலைத்துறை சார்ந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்.
நான் சினிமா பார்க்கறதையும் ஜாஸ்தி விட்டுட்டேன். கிரிக்கெட் பார்ப்பேன், நியூஸ் பார்ப்பேன். அதுதான் என் பொழுதுபோக்கு. என் கொள்ளு பேரும் பேச்சு. எனக்கு அதிக ஆசை கிடையாது. எனக்கு மிடில் கிளாஸ் லைஃப் தான் பிடிக்கும். முதல்ல வீடு வாங்கினதே திருவல்லிக்கேணியில் தான். எனக்கு திருவல்லிக்கேணி ரொம்ப பிடிக்கும். எங்கள் மதர் ரொம்ப கணத்தோடு இருக்கிற வீடு வேணும்னாங்க. அதுக்காக திருவல்லிக்கேணியில் வீடு வாங்கி ரொம்ப வருஷங்கள், 30 வருஷம் அங்கே தான் இருந்தேன்.
ஓகே.
இப்போ தான் அடையாறு திருவான்மியூர் பக்கம் வந்தேன். அதுவும் என் பசங்கள்லாம் நல்லா படித்தாங்க. எனக்கு பெரிய ஆசைகளை அதிகப்படுத்திக்கிட்டதால வம்பு. சொந்த படம்னு அந்த பக்கமே போகல. அதனால் கௌரவமாக ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் முடிஞ்சதும் நடுவில் ஏதோ திருநாள் ஓகே, அந்த சந்தோஷம் போதும்.
ஒரு வாழ்க்கையை மற்றவங்களுக்கு பாடமாக மாற்றிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் சார் இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல.
ரொம்ப நன்றி, மிக்க நன்றி.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.